லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தும் பதினொன்று.
போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்தை இடமுண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள். உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். என் ஆத்துமா உங்களை ஆரோசிப்பதில்லை.
Praise yahshua, அல்லேலூயா. நீ நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் வருகிற புது வருஷத்தினுடைய நன்மை, தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் ஆனாலும் சரி, நீ விரும்புகிற எந்த ஆசீர்வாதங்களோ எந்த நன்மைகளோ எந்த விடுதலை ஆனாலும் சரி, அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் போன வருஷத்து பழைய தானியத்தை நீ சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை உன்னை விட்டு விலக்க வேண்டும். Praise yahshua. போன வருஷத்து பழைய தானியங்கள் நீ அதை என்ன செய்ய வேண்டும்? சாப்பிட்டு அதை முடிக்க வேண்டும். நீ இந்த கடந்து வந்த இந்த ஒரு வருஷம் எத்தனையோ பாவ காரியங்கள் கிரிகளோடு கூட நீ கடந்து வந்தாய். அதை இந்த பகல் வேளையில, இந்த அருமையான காலை வேளையில உன்னை விட்டு விலக்கினால் அடுத்த நாள் பிரவேசிக்க போகிற புதிய வருஷம் உனக்கு நன்மையை கொடுக்கும். Praise yahshua. உன்னிடத்துல புதிய தானியம், புதிய ஆசீர்வாதம் கிடைக்கும்படி அதுக்கு நீ இடம் உண்டாக்கி கொடுக்க வேண்டும். அதுக்கு நீ பழையதை உன்னை விட்டு விலக்க வேண்டும். பழைய காரியங்கள் என்ன? பாரம்பரிய ஆராதனைகள், பாரம்பரிய தொழுது கொள்கைகள், பாரம்பரியத்தின் ஊடாக கடந்து வந்த வழிகள், இச்சைகள், மாம்சத்துடைய கிரியைகள், தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா பழைய காரியங்களையும் உன்னை விட்டு நீ விலக்க வேண்டும். உன்னுடைய இருதயம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். உன்னுடைய வழிகள் சீர்தூக்கப்பட வேண்டும். உன்னுடைய அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் உன்னை விட்டு நீ விலக்க வேண்டும். முதலாவது சபை கூடி வருதலை விட்டு விடுகிறதை நீ தவிர்க்க வேண்டும். Praise yahshua, அல்லேலூயா. நீ எங்க இருந்தாலும் சரி, தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்வதை நீ விட்டு விடாதே. நீ நாமத்தை தெரிந்து கொண்டாயா? பழைய காரியங்கள், தேவனுக்கு விருப்பமில்லாத வழிகள், சிந்தனைகள், செயல்கள் எதுவானால் உன்னை விட்டு விலக்கு. Praise yahshua, அல்லேலூயா. போன வருஷத்து பழைய தானியத்தை நீ சாப்பிட்டு திருப்தியா சாப்பிடு. இந்த நேரம் வரையிலும் சாப்பிட்டியா? சிந்தனையில என்னென்ன யோசித்து சாப்பிட்டியா? எல்லாத்தையும் சாப்பிட்டு முடி. நீ புதிய வருஷத்துக்கு போக சில மணி நேரம் இருக்கு. அதுக்கு முன்னே உன்னை சீர்தூக்கி பார்த்து நல்மனம் பொருந்து. தேவையில்லாத எல்லாவற்றையும் தூக்கி வீசு. இச்சையா இன்னும் வேணும் கொஞ்சம் மணி நேரம் எல்லாம் செய்து முடி. ஆச்சு நான் சாப்பிட்டு தீத்துருன்னு சொன்னார், வச்சிருக்காத.
பழைய துருத்தியில புது ரசத்தை வார்க்காதே. அப்படி நீ வார்த்தால் புது வருஷத்துடைய நன்மை அது சிந்தி போகும், துருத்தி கீறும். Bible வார்த்தை. Praise yahshua. பழைய சிந்தனையோட புது வருஷத்துக்குள் பிரவேசிக்காதே. பழைய காலத்திலே மனிதனை மகிமைப்படுத்தினது போல புது ஆசீர்வாதத்துக்குள் கடந்து வருகிற நீ மனிதனை மகிமைப்படுத்தாதே. அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் மூக்கில் சுவாசம் இருக்கிறது, அவனை நம்பாதே. Praise yahshua. அவனுடைய சகல கிரியைகளை விட்டு விலகு. அதை சொன்னார், பழைய வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு அதோட முடித்து போடு. எதுவும் புது வருஷத்துக்குள் கொண்டு போகாதே. உன்னுடைய மன விருப்பங்கள் புது வருஷத்துக்குள் கொண்டு போகாதே. பழைய வழிபாடுகளை புது வருஷத்துக்குள் கொண்டு போகாதே. பழைய சிந்தனைகளை புது வருஷத்துக்குள் கொண்டு போகாதே. புது வருஷத்தில் புது சிருஷ்டியாக மாற்றப்பட்டு தேவனுடைய சமூகத்தில் நல்மனம் பொருந்தி நீ கடந்து போ. நீ சத்தத்துக்கு செவி கொடு. இந்த வருஷம் நீ ஆசீர்வாதத்தை தேடாதே, உனக்கு ஆசீர்வாதம் தானாய் வரும். நீ நன்மையை தேடாதே, நீ இருக்கிற இடத்தில் நன்மை உன்னை தேடி வரும். அதன் அதன் நாளிலே அதன் அதன் காரியங்களை நான் ஆராதிக்கிற சர்வ வல்லமை உள்ள yahshua மெசியா உனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நீ அதை மனம் பொருந்தி செவி கொடுத்தால் ஏற்ற வேளையில் அந்த நன்மை உன்னை தேடி வரும். Praise yahshua. நீ கலங்க வேண்டாம், தவிக்க வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். ஆசீர்வாதம் தாரும் என்று கேட்காதே. நீ தேவனுக்கு பிள்ளையாயிருந்தால், அவர் உனக்கு தகப்பனாக இருந்தால், உனக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த நேரம் நீ அறியாதிருக்கிற நேரம் அதை தேவன் உனக்கு கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். Praise yahshua. அது பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பழையதை எல்லாம் நீ களைந்து போடு. எந்த கிரியானால் உன்னை விட்டு விலக்கு. புதிய தானியத்துக்கு இடமுண்டாக்கி கொடு. உன் இருதயத்திலே புதிய ஆசீர்வாதத்துக்கு உன்னை ஆயத்தப்படுத்தி காத்திரு. புதிய நன்மை உனக்கு பிறக்கும். பழையவை எல்லாம் உன்னை விட்டு விலக்கு. அவர் விரும்பவில்லை. அப்படி நீ விலக்கினால் உன் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என்று சொன்னார். தேவனுடைய பிள்ளையே, இந்த வேளையிலே பழைய காரியங்களை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி நீ ஒன்றுமில்லாதபடிக்கு என்னால் எதுவும் செய்ய இயலாது, என்னை உருவாக்கின யாஷுவாவே, என்னை அழைத்த யாஷுவாவே, உம்முடைய நாமத்தை தரிப்பித்த yahshua மெசியாவே, உம்மை நான் தொழுது கொள்கிறேன். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எல்லா பழைய பாவ வழக்க வழக்கங்களை எல்லாவற்றையும் பாவ இச்சைகளை நான் விட்டு விலகுகிறேன். இந்த வேளையிலே என்னிடத்தில் உம்முடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபியும் என்று கேளு. Praise yahshua. பழையவெல்லாம் என்னை விட்டு ஒளிந்து போகட்டும், நான் புது சிருஷ்டியாய் மாற்றப்படட்டும். சிங்காசனத்தில் மத்தியில் வீற்றிருக்கிற தேவன் எல்லாவற்றையும் புதிதாக்குகிறார். உன்னுடைய இருதயத்தை புதிதாக்க தேவனுடைய சமூகத்திலே உன்னை முற்றிலுமாக சுத்திகரித்து ஒப்பு கொடுப்பாயா? அப்படி நீ ஒப்பு கொடுப்பாயானால் உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை ஆரோசிப்பது இல்லை.
நீ தேவனுடைய சமூகத்தில் உன்னை பரிசுத்தமாக்கி போட்டு பழையவை எல்லாவற்றையும் உன்னை விட்டு மாற்றி புதிய தானியத்தை வைப்பதற்கு, புதிய ஆசீர்வாதத்தை வைப்பதற்கு பழையவைகளை உன்னை விட்டு விலக்குவாயானால் உன் நடுவிலே தேவனுடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபித்து அவருடைய ஆத்துமா உன்னை அரசிப்பதில்லை, உன்னை வெறுப்பதில்லை, உன்னை அவருடைய சமூகத்தை விட்டு தள்ளி விடுவதில்லை. அவர் உன்னை மார்போடு சேர்த்து கொண்டு நன்மையான காரியங்களை உனக்கு செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். Praise yahshua. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் பெரியவர், அவர் பெரியவர். உலகத்தில் இருப்போனை பார்க்கலும் எனக்குள் ஜீவிக்கிற சர்வ வல்லமை உள்ள yahshua மெசியா அவர் பெரியவராயிருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை எனக்கு நடப்பிக்கிறார். அப்படியானால் தேவனுடைய வார்த்தையின்படி அந்த பெரிய காரியங்களை உன்னுடைய சமூகத்திலே தேவன் உனக்கு செய்ய வேண்டுமானால், உன்னுடைய இருதயத்திலே தேவனுடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபிக்க வேண்டுமானால், அவருடைய ஆத்மா உன்னை அரோசிக்காதபடிக்கு, உன்னை தள்ளிவிடாதபடிக்கு உன்னை சேர்த்து கொள்ள வேண்டுமானால் பழைய தானியத்தை உன்னை விட்டு மாற்று, பழைய கிரியைகளை உன்னை விட்டு மாற்று, உன்னுடைய பழைய வழிகளை உன்னை விட்டு மாற்று, பழைய சிந்தனைகளை உன்னை விட்டு மாற்று. எல்லாவற்றையும் புதுதாக்குற தேவன் அவர் சிருஷ்டிகளுக்கு முந்தின பேருமானவராயிருக்கிறார். அவர் அவருக்காக உன்னை சிருஷ்டித்திருக்கிறார். அந்த தேவனுடைய கிரியைகளை செய்ய நீ உன்னை முற்றிலுமாக செவி கொடுத்து மனமிருந்தனால் அவர் நன்மைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உன்னை அவர் வழிநடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். Praise yahshua. அல்லேலூயா. வாசியுங்கள் உபாகத்தின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தை.
உன் தேவனாகிய yah உன் கையின் கிரியைகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்திர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய yah உன்னோடே இருந்தார். உனக்கு ஒன்றும் குறைபடவில்லை என்று சொல் என்றார்.
தேவனுடைய பிள்ளைகளை, இதை ஒரே ஒரு வார்த்தை நாம் பாஸ் பார்ப்போம். உன் தேவரையா உன் கையின் கிரிகளை எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷம் உன் தேவனையா உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்று குறைவுபடவும் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். இந்த இடத்துல மோசேனுடைய அனுபவத்தை நாம் வாசிக்கிறோம். அவனை தேவன் அழைத்தார். அவருடைய கையின் கிரியை எல்லாவற்றையும் தேவன் ஆசீர்வதித்தார். அவனை நாற்பது வருஷம் தேவனுடைய சமூகத்தில் அவனை நடத்த தேவன் அவனோடு கூட இருந்தார். அவனுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று தேவன் சொல்லுகிறார். Praise yahshua. நீ கடந்து வருகிற வழிகளிலெல்லாம் பழைய தானியங்களை மாற்றிவிட்டு புதிய ஆசீர்வாதத்தை உன் இருதயத்தில் இடம் உண்டாக்கி கொடுத்தால் தேவனுடைய வாசஸ்தலத்தை உன்னிடத்தில் ஸ்தாபித்து அவருடைய ஆத்மா உன்னை அரசிக்காதபடிக்கு உன்னை நாற்பது வருஷம் அல்ல, நீ நூறு வருடம் இருந்தாலும் உன்னை வழுவாதபடிக்கு காக்க சகல நன்மைகளையும் கொடுக்க தேவன் உன்னோடு கூட இருப்பேன் என்றார். Praise yahshua. அதுக்கு நீ ஒரே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். தேசத்து நன்மையை புசிக்க வேண்டுமானால், வருகிற வருடம் உனக்கு நன்மையினால் உன்னை முடிசூட்ட வேண்டுமானால், நீ மனம் பொருந்தி செவி கொடுத்து தேசத்து நன்மையை புசித்தால் புசிக்கத்தக்கதாய் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படி அவர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின் மூலம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.